தொகுதி 14, பாடம் 1. ஒலிப்பில் உயர்வேன். ஒலிக்கவும். ழ ழா ழி ழீ ழு ழூ ழெ ழே ழை லொ லோ ழௌ இல். ல லா லி லீ ழு லூ லெ லே லை லொ லோ லௌ இல். கு ல இம் குளம். கா லா இன் காளான். ள லா பு லி புலி. கே ளீ இர் கேளீர். ழி லீ உ ழு இந் து உளுந்து. உ இல் லூ இர் உள்ளூர். லு லூ சு லை சுளை. மூ ளை மூளை. ழை ழை ப ழ இம் பழம். கி ழ வி கிழவி. ழ ழ மொ ழி மொழி. வி ழி விழி. லி லீ வி லு விழு. எ லு எழு. ழு ழு வா ழை வாழை. கோ ழை கோழை. ழை.
தொகுதி 14, பாடம் 1, ஒலிப்பில் உயர்வேன். பாடி மகிழவும். ழ ழா என்றது வேழம். ழி ழீ என்றது கோழி. ழு ழூ என்றது புழு. ழை எனப் பெய்தது மழை. ள லா என்றது முள்ளங்கி. ளி ழீ என்றது புளி. ழு ழூ என்றது உளுந்து. ழை என வந்தது காளை. இணைத்து நிறைவு செய்து ஒலிக்கவும். ழ ழு ள லி ழீ லை. கோ ழி கோழி. வே ழ இம் வேழம். பு லி புலி. பு ழு புழு. கா ளை காளை. மு ள் ள இ ங்கி முள்ளங்கி.